பாமக தலைவர் அன்புமணி தரப்பில் வழக்கறிஞர் பாலு செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
தலைவருடைய செயல்பாடுகளை, தலைவருடைய நிர்வாக பணிகளை மருத்துவர் ஐயா அவர்கள் மேற்கொண்டதாக சரித்திரம் இருக்கிறதா? இல்லை. அந்த விதிகள் உருவாக்குகின்ற பொழுது மிக தெளிவாக உருவாகியிருக்கிறார்கள். நிர்வாக பணிகள் என்பது தலைவர், செயலாளர், பொருளாளர் 3 பேர் மட்டும்தான் செய்ய முடியும். அதை மீறி செய்வதற்கு கூடாது என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தது 63 நாட்டுமுத்து நாயக்கன் என்பதும் பதவிக்காலம் முடிந்துவிட்டது என்பதும் இன்றைக்கு கடிதம் வந்து எங்களுக்கு வந்ததுன்னு சொல்றாங்க. நான் இப்ப கேட்கிறேன், நேற்று கூட எல்லாரும் கேட்டாங்க. கடந்த மாதம் 9ஆம் தேதி எங்களுடைய பொதுக்குழு மகாபலிபுரத்தில் நடைபெற்றது. அதில் தான் நாங்கள் ஆகஸ்ட் மாதம் 2026 வரை பதவி காலத்தை நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றினோம். உங்களுக்கும் நன்றாக தெரியும். அதனை அடிப்படையாக வைத்துதான் அடுத்த நாளே 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதத்தை எழுதி பதவி நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னோம். அதற்கு அடுத்து 11ஆம் தேதி சில விளக்கங்களை கூடுதலாகவும் கொடுத்தோம். இந்த இரண்டை அடிப்படையாக வைத்துதான் நேற்று நான் வெளியிட்ட அந்த கடிதத்தில் கால நீட்டிப்பு ஆகஸ்ட் வரை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இப்ப அவங்க சொல்றாங்க, ரொம்ப குழந்தைத்தனமா இருக்குது. அவர் சொல்வதில் ஒரு அடிப்படை கொஞ்சம் கூட ஒரு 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 பேசிக் ஒரு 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 ஃபேக்ட்ஸ் இல்லாமையே சொல்றாங்க. என்னன்னா, அது வந்து எங்களுக்கு கொடுத்த கடிதம், எங்களுக்கு வர வேண்டிய கடிதத்தை மாத்தி தைலாபுரத்துக்கு வர வேண்டியது நம்பர் 10 திலகத்திற்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், என்றைக்கு நீங்கள் வந்து பதவி நீட்டிப்பு கொடுங்க என்று நீங்கள் வந்து தீர்மானம் போட்டீங்க?